இந்த இடம் அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு இடம்? எப்பெல்லாம் இங்க வருவாரு?
வாரம் வாரம் நாங்கள் வருவார். நாங்கள் வாரம் வழிபடுறோம், அப்படியே பார்த்துனே போவார். வந்து திடீர்னு உட்காருவார், சர்ப்ரைஸாக உட்காருவார். நியூ இயருக்கு கண்டிப்பாக இங்கே இருப்பார், பௌர்ணமிக்கு இருப்பார். நாலு ஃப்ளோரில் ஒரு ஃப்ளோர் ரீதா அறிவு மையம் கட்டியிருக்காரு. அதுக்கு மேலே வந்து பிக்குகள் வந்து விவாதிக்கிற இடம் ஒன்று கொடுத்துருக்காரு. அதுக்கு மேலே பிக்கு தங்குற எல்லாமே ஒரு பிக்கு வந்தால் அவர் எல்லாமே இங்கே பண்ணிக்கலாம். அண்ணன் என்ன கூப்பிட்டாரு, நான் யானை சின்னத்தில் நிற்கிறேன்னா, ஆனால் நான் இங்கே சுயேட்சையாக தான் காட்டுவேன்னா ஓகேன்னு சொல்லி நான் தலைமையில் கேட்டேன். தலைமை ஓகே சொல்லிட்டாங்க. அப்போ பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு சீட்டுன்னே எல்லோரும் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சென்னை நான் வட சென்னை இன்சார்ஜ். அதை என்ன கேட்குறாங்க, இங்கே தானே ஜெயிச்சு யார் கொடுத்தது அப்படின்னு தலைமை வரல கேட்குறாங்க. ஆமாம், நம்ம தான் கொடுத்து ஜெய் ஜெயிக்க வச்சோம். சரி உடனே கூட்டிகிட்டு வாங்கன்றாங்க. எப்படி கூட்டிகிட்டு போகிறது? அண்ணன் வந்து எங்கே நான் சுயேட்சை தான் நின்னேன், எப்படி நான் கூட்டிகிட்டு வர்றதுன்னு. கட்சியில் இணைஞ்சிருங்க. நாங்கள் ஒரு டிமாண்ட் வச்சாங்க, கட்சியில் இணைஞ்சின்னா மூர்த்தி அண்ணன் போ ஃபோட்டோ போடணும் அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், அது கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டான்னு நினைக்கிறேன்னா என்ன. கூட்டிகிட்டு போகிறோம். ஹோட்டல் ரீஜென்சியில் தான் நடக்குது. போன உடனே சொல்கிறாரு, எங்கள் எங்கள் ஒருங்கிணைப்பை வந்து ஓகே டூ இட்டுன்ட்டார். எனக்கே ஆச்சரியம். அண்ணன் இந்த கோயிலில் கட்டிட்டு யாருக்குமே சொல்ல, அது மாட்டும் எழுப்பினே இருக்குது. திடீர்னு ஒரு நாள்
கோவில் தான் கட்ட போறாருன்னு தெரியுமா?
அது கூட தெரியாது. அதான் சொல்ல, இதை அந்த இந்த ரெக்கார்டை எப்படியே எங்கேயும் கண்டுபிடிச்சி இந்த இந்த இடத்துல இருந்திருக்குன்னு அதை வாங்கி யாருக்குமே தெரியாதது தான் கட்டிகிட்டு இருக்கிறாரு. வக்கீலுக்கு சண்டை போட்டாங்கல்ல, அப்போ வந்து கோர்ட்டில் லாஸ்ட்டாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணாங்க. அதே ஜாதியில் தான் இருபது பேருக்கு மேலே, இதில் ஒரு அஞ்சு பேருக்கு எல்லாருக்கும் ஜட்ஜி வந்து ஏற்கனவே பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கட்டிட்டு போங்கன்ட்டார். அவங்க யாருமே கட்ட முடியாது, யாரையும் வரல. அண்ணன் தான் எல்லாரும் கட்டினார். அவங்கள வந்து ஜாதியை பார்த்துருந்தா கட்டிருக்க மாட்டார். இருபது பேருக்கு ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் கட்டினார்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
Armstrong அவர்களுடைய இழப்பு அப்படிங்கிறது நிச்சயமாவே ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு தான். நம்ம தொடர்ந்து அவரை பத்தின நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு அவர் கட்டிய இந்த ஒரு புத்த விஹார்ல வந்து உங்களை சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
நன்றிம்மா.
நிச்சயமா. ஏன்னா இப்ப இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நிறைய நினைவுகள் இருக்கு. அண்ட் உங்க கூடயும் சரி, நீங்க தான் அவரை கட்சிக்குள்ள சேர்த்திருக்கீங்க. அந்த யானை சின்னத்தை பார்த்து அவரு வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு, ஸோ அந்த அனுபவங்கள் எங்க கூட பகிர்ந்துக்க முடியுமா?
ஒரு செப்டம்பர் மாதம் பெரியாருடைய பிறந்த நாள் சேலத்தில் வந்து நம்ம வெகஞ்சி மாயாவதி வராங்க. அதுக்கு நிதிக்காக அண்ணனை பார்க்க போகிறோம். அப்போ ஏற்படுது தான் அண்ணன் அண்ணனுக்காக பார்க்க போகிறோம். அப்போ அண்ணன் ஒரு நிதி தராரு, நிதி தந்தார். மறுபடியும் இன்னொரு நாள் நாக்பூருக்கு போகிறதுக்காக அண்ணனை வந்து டிக்கெட்டு கேட்குறோம். இதுலன்னா நான் அண்ணனே வந்து நாங்கள் வந்து தெரியாது அவ்வளோ, நாங்கள் யார்கிட்டையும் டொனேஷனுக்கு போனது கிடையாது. அப்போ அண்ணனே அவரை கேட்குறோம், அவர் பேரை வச்சு அவரே அவரை பார்க்கணுன்றோம். அவர் ஒரு ஆச்சரியமாக எனக்கு பார்க்குறாரு, ஊரெல்லாம் தெரியுது என்ன தெரியலன்னு. அப்போது வந்து அறிமுகமாக அறிமுகமாகறாரு.
அப்புறம் நாக்பூருக்காக நாங்கள் டிக்கெட் கேட்குறோம். டிக்கெட் கேட்கும்போது அண்ணனும் வரார். ஃபஸ்ட் டைம் யானை சின்னத்துக்கு முன்னாடி நாக்பூருக்கு வந்துடுறார். வந்துட்டு நாக்பூருக்கு வந்துடுறோம், ஒரு பதினஞ்சு பேரோட போகிறோம். அண்ணன் வந்து நாங்கள் நாக்பூர்லாம் சுற்றிட்டு வந்து படுத்துடுறோம். ஆனால் அண்ணன் வரவே இல்லை, விடிய விடிய வரல அவர். ஏன் வரலன்னா அங்கே அவ்வளோ நாக்பூர் வந்து இந்தியாவின் சென்ட்ரல் பிளேஸு. இந்தியாவில் அனைத்து மக்களும் அந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் மதம் மாறுற நாள் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் பௌத்த மதத்தில் அக்டோபர் பதினாலாம் தேதி மதம் மாறுறாரு.
பௌத்த மதத்துக்கு தழுவினா. ம்.
அந்த நாள் அங்கே மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. எல்லா இந்தியாவில் அனைத்து மக்களும் வராங்க. அதை பார்க்குறாரு, இவ்வளோ ஜனம் வருது, எந்த மீடியாவும் தமிழ்நாட்டில் காட்ட மாட்டுதே, இவ்வளோ கோடி கூட சொல்லலாம். அப்படியே ரொட்டேஷனாக போயின்னு சாப்பாடு இல்லாத வராங்க, ரொம்ப வயசானவங்க வராங்க, நடக்க முடியாதவங்களாம் இப்படியே வந்துடுறாங்க. வந்து ஐயாவோட அந்த அஸ்தியை பார்த்துட்டு போகணும், அந்த இடத்த பார்த்துட்டு போகணும்னா அது வந்து அண்ணன் வெளியே வெளியே பார்த்துட்டு மறுநாள் அங்கே போகிறாரு. வந்துக்கிட்டே இருக்காங்க. இவன் அவங்கக்கிட்ட பேசக்கூட நம்மளுக்கு ஹிந்தி தெரியாது, அவங்க நம்மளை வந்து ஹிந்தி தெரியாத மாதிரி ஆக்கிட்டாங்களே அப்படி ஒரு எண்ணமும் இருக்கலாம். அப்படி பழக்கப்பட்டு திருப்பி முதலாவது வருஷம் ஒரு ஐம்பது பேரோட வரும். ஐம்பது பேரோட வந்து பார்க்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம யானை சின்னத்துக்கு கொடுக்குறோம், கவுன்சில் ஆயிடுறாரு. கவுன்சில் ஆகிட்ட பிறகு நாக்பூருக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் விடுறாரு. ஒரு ட்ரெயினே வந்து அப்போ ஒரு பத்து லட்சமோ எட்டு லட்சமோ எனக்கு அது வந்து இது பண்ணிவிட்டு எல்லோரையும் கூட்டிகிட்டு போகிறார் நாக்பூருக்கு. அப்போ எல்லாம் வருவாங்க தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து போயிருக்காங்க.
இங்க தமிழ்நாட்டுல இருந்து.
ஆனால் ஒரு ட்ரெயினாக ஒரு ரெண்டு கம்பார்ட்மெண்ட் மூணு கம்பார்ட்மெண்ட் இருக்கும். ஒரு ட்ரெயினு அந்த பெரிய மாசா தமிழ்நாடு மாசம் அங்கே நாக்பூரில் தெரிய ஆரம்பிச்சிது. மறாத வருஷமும் ட்ரெயின் விடுறாரு. ரெண்டு வருஷம் ட்ரெயின் விடுறாங்க. ட்ரெயின் விட்ட பிறகு அதுக்கும் வர்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, அவங்கவுங்க ரிசர்வ் பண்ணி இப்போ போக ஆரம்பிச்சாங்க எல்லாமே. இப்போ கூட நாங்கள் எங்கள் குடும்பம் சார்பாக ஒரு பதினெட்டு பேர் கிளம்ப போகிறோம், டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டோம். அது மாதிரி எல்லாமே போகிறாங்க. அதுக்கு வந்து நிறைய பேர் போக வச்சது அவரு தான். அவர் நான் நாக்பூருக்கு போக வச்சது.
சுயேட்சையா முதல்ல அவருக்கு யானை சின்னம் கிடைக்குது. அவர் கவுன்சிலரா இங்க ஜெயிக்கிறாரு அப்படின்னும் போது அந்த யானை சின்னம் பகுஜன் சமாஜ் கட்சி கிட்ட இருக்கு, மாயாவதி அவர்கள் கிட்ட இருக்கு அப்படின்னும் போது ஏன் அவரை ப- பகுஜன் சமாஜ் கட்சியில போய் எனக்கு நினைச்சீங்க? மு- முழுக்க முழுக்க அந்த யானை சின்னம் தான் காரணமா இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கா அதுக்கு?
அண்ணனே ஒரு பேட்டியில் கொடுத்துருப்பாரு, நிறைய அரசியல் கட்சிகள் நான் தரேன் சீட்டுப்பா, நீ தரேன்பா சீட்டு, இந்த சின்னத்தில் நில்லு அப்படின்னு. அவருக்கு வந்து பிடிக்கல, எந்த சின்னத்தில் நிற்கக்கூடாது. புரட்சி பாரத கட்சியிலே கேட்டிருக்காரு. அவங்க நம்மக்கிட்ட சின்ன இல்லைப்பா, அவரே சொல்லியிருக்கார் சின்ன இல்லை. அதனால் சரி நான் அப்போ என் ஞாபகம் வந்திருக்கு, நான் பிஎஸ்பியில் ஆனால் சின்ன வேணும், ஆனால் நான் சுயேட்சையாக தான் காட்டுவேன்னா ஓகேன்னு சொல்லிட்டோம். நான் வந்து அண்ணன் என்ன கூப்பிட்டாரு, நான் யானை சின்னத்தில் நிற்கணும்னா, ஆனால் நான் இங்கே சுயேட்சையாக தான் காட்டுவேன்னா ஓகேன்னு சொல்லி நான் தலைமையில் கேட்டேன். தலைமை ஓகே சொல்லிட்டாங்க, நம்ம சின்னம் தரணும். அது மாதிரி ஒரு அஞ்சாறு பி ஃபார்ம் வாங்கிக்கிட்டார், வாங்கி கொடுத்தாரு. நிறைய பேர் நிற்க வச்சார். அந்த சைடு விச்சூரில் ஒருத்தர் நிற்க வச்சார், இந்த சைடு பூந்தமல்லியில் இல்லை அண்ணனும் அங்கே விச்சூரில் ஒருத்தர் ஒன்றிய செயலாளர் ஜெயிச்சார். ஜெயித்த உடனே தந்தி பேப்பரில் ஃப்ரண்ட் பேஜ்லேயே போட்டாங்க, திமுக இவ்வளோ ஏடிஎம்கே இவ்வளோ அப்படின்னு போட்டு சின்ன கீழே பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு சீட்டுன்னு. அப்போ பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு சீட்டுன்னு எல்லோரும் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சென்னை நான் வட சென்னை இன்சார்ஜ், அதை என்ன கேட்குறாங்க, இங்கே தானே ஜெயிச்சிருக்காரு, யார் கொடுத்தது அப்படின்னு தலைமை வரலையும் கேட்குறாங்க. ஆமாம் நம்ம தான் கொடுத்து ஜெய் ஜெயிக்க வச்சோம். சரி உடனே கூட்டிகிட்டு வாங்கன்றாங்க. எப்படி கூட்டிகிட்டு போகிறது? அண்ணன் வந்து எங்கே நான் சுரேஷ் தான் நின்னேன், எப்படி நான் கூட்டிகிட்டு வர்றதுன்னு. சரி கொஞ்சம் கொஞ்சமாக சுரேஷ் மானேன்னு அப்போ தேசிய ஒருங்கிணைப்பாளர் அவர் வந்து அவர் மூலியமாக பேச வச்சு அண்ணனை வந்து அவர் கூட சொல்ல வச்சோம். அப்புறம் அண்ணன் அவங்க கட்சியில் இணைஞ்சிருங்க நாங்கள் ஒரு டிமாண்ட் வச்சாங்க, கட்சியில் இணைஞ்சின்னா மூர்த்தி அண்ணன் போ போட்டோ போடணும் அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், அது கண்டிப்பாக ஒத்துமாட்டான்னு நினைக்கிறேன்னா என்ன, கூட்டிகிட்டு போகிறோம். ஹோட்டல் ரீஜென்சியில் தான் நடக்குது. போன உடனே சொல்கிறாரு, எங்கள் எங்கள் ஒருங்கிணைப்பாளர் வந்து ஓகே டூ இட்ன்ட்டார். எனக்கே ஆச்சரியம். உடனே மேடத்திட்ட சொல்லி மூர்த்தி அண்ணன் போட்டால் இப்போ எல்லாம் ப பகுஜன் சமாஜ் கட்சியில் மூர்த்தி அண்ணன் போட்டார். அப்புறம் சென்னை செங்கல்பட்டு இன்சார்ஜ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மாநில தலைவராக ஆக்கிட்டாங்க. தொடர்ச்சியாக அவர் இது இதுவரையிலும் அவருடைய மரணம் வரையிலும் அவர் மாநில அவர் தான் மாநில தலைவர். நேஷ்னல் பார்ட்டியில் வந்து இவ்வளோ காலம் இருந்ததே இல்லை. அவரை பற்றி நிறைய வதந்திகளை சொன்னாலும் ஒரு நேஷ்னல் பார்ட்டியில் தலைவராக கொடுக்குறாங்கன்னா எல்லாத்தையும் ஆய்வு பண்ணுவாங்க. இங்கே இங்கேயே நம்மளுக்கு பிஏ அங்கே தலைமைக்கு சொல்கிற ஆட்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து நல்ல முறையாக சொல்லுவதை அவர் தலைவராக கொடுத்தாங்க. இவ்வளோ தலைவர் நீடிச்சார். அதை வந்து மீடியாவுக்கு தப்பாக சொல்லின்னு இருக்காங்க, அவர் இப்படி பண்ணுவார்.
இல்ல, அவரே நிறைய இடத்துல பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றீங்கல்ல, நாங்களுமே அதை பார்த்தோம். நிறைய இடத்துல என்னை கூப்பிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ பிரதான கட்சிகளா இங்க நிறைய கட்சிகள் இருக்கும்போது, தமிழகத்துல முன்னணி கட்சிகளா இருக்கும்போது, ஏன் பகுஜன் சமாஜ் பார்ட்டியில அதுவும் தொடர்ந்து பதினேழு ஆண்டுகளா வந்து மாநில தலைவரா இருக்காரு அப்படின்போது ஏன் குறிப்பா அந்த கட்சி என்ன கொள்கை பிடிப்பு அப்படி? அம்பேத்கர் மட்டும்தான் காரணமா?
அதுதான் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கொள்கை, அதுதான் எடுத்துகிட்டு போகுது. பௌத்தத்தையும் கூட எடுத்துகிட்டு போகுது. பாபா சாஹேப் இது ரெண்டு தான் சொல்கிறார். இது ரெண்டும் தான் வந்து உங்களுக்கு வந்து இது தரும், ஒளி தரும், இதெல்லாம் தராதுன்றார். மற்ற அரசியல் கட்சிகள்லாம் வந்து அவங்க கூட்டணியில் போகிறாங்க, ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்கி நிற்கிறாங்க. இதில் மட்டும்தான் நம்ம நம்ம வந்து நிற்போம், தனியாக நிற்போம். நம்ம யார் சீட்டுக்கு சீட்டு கொடுக்குற இடத்துல இருக்கிறோம், நம்ம வாங்குறது இல்லை. அதெல்லாம் அண்ணன் வந்து மைண்டில் ஏற்றிக்கிறாரு. உத்தரப்பிரதேசம் நாலு முறை ஒரு ஆட்சி அமைக்கிறாங்க, மேகப்பற மணிமண்டபம்லாம் கட்டுறாங்க. இது வந்து ஒரு ஆட்சி அதிகாரம் இருந்தால் தானே இதெல்லாம் பண்ண முடியும். அதனால் அந்த கான்செப்ட்லாம் எடுத்துக்கலாம். நிறைய புக்ஸு அவர் படிக்கிறாரு. படிச்சதுனால இந்த கட்சியுடைய கான்செப்ட் கடைசி வரல பகுஜனா தான் சாகுன்னாரு. அது முடிஞ்சே போச்சு.
கட்சிக்கு அப்பாற்பட்டு உங்களோட அவருடைய பழக்கம் எப்படி, எந்த அளவுக்கு நெருக்கமானவர்?
ப பழக்கம் இருக்குன்னா இந்த பௌத்தம், பாபா சாஹேப் அம்பேத்கர் குடும்பம் எல்லாம் எங்கள் குடும்ப நிகழ்ச்சிக்கு எல்லாத்துக்கும் வந்துடுவார். சில பேர் கேட்பா எல்லா குடும்பத்துக்கும் நிகழ்ச்சி எல்லாத்துக்கும் வந்துடுவார். அதுதான் ஒரு நெருக்கம். நம்ம பாபா நம்ம தான் நாக்பூர் கூட்டிகிட்டு போனோம், பௌத்தத்தையும் ஏற்றுனார்.
கட்சியும் ஏற்றுனார். அதனால் எனக்கு எனக்கு நாம் நான் என்ன நினச்சினோ என்னால் முடியாது அண்ணன் செய்கிறார்ல, நாங்கள் வெளியிருந்து பார்த்துக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் வேறு விதமாக எதுவுமே நாங்கள் கேட்க மாட்டோம், ஒரு செயல்பாடு மட்டுமே நாங்கள் கவனிச்சுட்டு இருப்போம். நம்ம கேம் நம்ம நினச்சி தான் அண்ணன் செய்கிறாரு, அண்ணன் மூலியமாக செய்யணும், நம்மளால் முடியலன்னா ரொம்ப ஆச்சரியமான ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயந்தான்.
என்னென்ன விஷயங்கள் அந்த மாதிரி குறிப்பா?
குறிப்பாக பார்த்தா இந்த பௌத்த விகாரம் இருக்குல்ல, இது வந்து அயோத்தியாஸ் பண்டிதர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் ஆரம்பிச்சிருக்காரு ஐக்கிய புத்தி சொசைட்டின்னு. அதோடைய தலைமை வந்து இங்கே நெல்வேலி சாலையில் இருக்குது. ஒரு இருபது கிரவுண்டில் அது அவர் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை யாரும் இப்போ ஆக்குபை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தென்னிந்திய புத்த விகார் அவரே பேர் வைக்கிறார். யார்? அயோத்திதாஸ் பண்டிதர். அவர் வச்சுட்டு அவர் போயிட்டு போய் அதுக்கப்புறம் அந்த இதை செயல்படல. இங்கே ஒரு இந்த இடத்துல ஒரு கிளை இருந்திருக்கு, தென்னிந்திய புத்த விகார் கிளை இருந்தது. விகார்னா அறிவு சம்மந்தப்பட்டது. அங்கே விகார்னாலே அங்கே வந்து அறிவு புகட்டப்படுகிறதுன்னு தான் அர்த்தம். அப்போ வந்து அவர் அண்ணன் வந்து இதை தேர்ந்தெடுக்கிறார். அயோத்திதாஸ் பண்டிதரை அவர் விட்டு விட்டு போனால் எவ்வளோ பேர் இருந்தாங்க, அதை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எவ்வளோ தலைவர்கள் வந்திருக்காங்க. மு சுந்தராசனர் கொஞ்ச நாள் எடுத்தார். நான் அவர் அவர் தலைமையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மதம் மாற்றினேன், மதம் மாறினேன், பௌத்த பௌத்தனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நாங்கள் ஒரு நாற்பது ஐம்பது பேராக மதம் மாறினோம். அவரும் கொஞ்ச நாள் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் யாரும் எடுத்துகிட்டு போகல. இந்த இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஆரம்பிச்சிது. அந்த அது நினைவாக அண்ணன் வந்து தென்னிந்திய புத்த விகார் அறக்கட்டளைன்னு ஆரம்பித்து தலைவர் அவர், துணைத் தலைவர் வந்து இப்போ இருக்கிற மாநில தலைவர், பொதுச் செயலாளர் வந்து உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கௌதம் அண்ணன், பொருளாளர் வந்து பாப்போம் ஒரு ஷெரின்னு ஒருத்தர் இருக்காங்க, அப்புறம் அட்வொகேட் சத்யான்னு இருக்கார் இதில் நிர்வாக குழு, நான் இருக்கேன் இந்த நிர்வாக குழுவில். அப்புறம் இப்போ மேஸ்ட்ரேட்டான செந்தில்னு ஒருத்தர் இருக்கார், அவர் இருக்கார். இது மாதிரி ஒரு ஒன்பது பேர் இருக்கோம். தொடர்ச்சியாக வந்து இந்த இந்த விகாரில் தான் வந்து தமிழ்நாட்டிலே வார வழிபாட்டு அவங்க யாருன்னா நம்ம அந்நியார் அண்ணனுடைய அவங்க தலைமையில் நடந்துருக்குது வார வழிபாட்டு, பௌர்ணமி மற்றும் புத்த ஜெயந்தி, இதெல்லாம் அவங்களுடைய தலைமையில் நடந்துகிட்டே இருக்குது. தொடர்ச்சியாக எந்த தமிழ்நாட்டில் எந்த கோயிலும் நடக்கலை, இந்த கோயிலில் தான் நடக்குது.
புரியுது. ஸோ இந்த கோவிலை கட்டும்போது உங்ககிட்ட சொன்னாரா முன்னாடி இந்த கோவில் கட்டணும் அப்படின்ட்டு?
அண்ணன் இந்த கோயிலை கட்டிட்டு யாருக்குமே சொல்ல, அது பாட்டு எழுப்பினே இருக்குது.
ஓ,
திடீர்னு ஒரு நாள்
கோவில் தான் கட்ட போறாருன்னு தெரியுமா?
அது கூட தெரியாது. அதான் சொல்ல, இதை அந்த இந்த ரெக்கார்டை எப்படியே எங்கேயும் கண்டுபிடிச்சி இந்த இந்த இடத்துல இருந்திருக்குன்னு அதை வாங்கி யாருக்குமே தெரியாதது தான் கட்டிட்டு இருக்காரு. கட்டிட்டு ஒரு நாள் ஒன்று இருந்திருக்கு, தென்னிந்திய புத்த விகார் அந்த அரக்கு அந்த ஒரு அந்த இங்கே இருந்திருக்கு.
இந்த இடத்துல முன்னாடி ஒண்ணு இருந்திருக்கானா புத்த கோவில்? அந்த அறக்கட்டளை சார்பா இங்க.
அது யார்கிட்ட இருந்தது இருக்குது, அதுக்கிட்ட அவர்கிட்ட வாங்கி அண்ணன் கட்டிருக்காரு. கட்டி இந்த ஃப்ளோரில் வந்து வார வழி வார வழிபாடு இங்கே வார வாரம் நடக்குது. அண்ணன் இறந்து ஒரு வாரம் தான் நடக்கலை, போன வாரம் நம்ம மறுபடியும் நடந்துச்சு, அடுத்த வாரம் நடக்கும். அப்புறம் பௌர்ணமி நடக்கும்.
புத்த புத்த ஜெயந்தி நடக்கும். எல்லாம் ஊர்வலமாக வருவோம். இந்த அந்த அந்த கோயிலேருந்து இங்கே ஊர்வலம் வருவோம். தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. நாலு ஃப்ளோரில் ஒரு ஃப்ளோர் ரீத்த அறிவு மையம் கட்டியிருக்காரு. அதுக்கு மேலே வந்து பிக்குகள் வந்து விவாதிக்கிற இடம் ஒன்று கொடுத்துருக்காரு. அதுக்கு மேலே பிக்கு தங்குற எல்லாமே ஒரு பிக்கு வந்தால் அவர் எல்லாமே இங்கே பண்ணிக்கலாம், எல்லாம் தங்கிக்கலாம், மக்களுக்கு உபதேசம் பண்ணலாம், அவர் இங்கே வழிபாட்டுக்கு வரலாம். அதெல்லாம் வந்து எந்த ஒரு தலைவரும் பண்ணாத அண்ணன் பண்ணியிருக்காரு. எல்லா தலைவரும் இருந்திருக்காங்க, இறந்துருக்காங்க. இது மாதிரிலாம் வந்து பௌத்தமாக அடக்கலம் பண்ணல. அவர் எங்கே ச சமாதி போச்சாலும் அங்கே ஒரு அரச மரம், ஒரு புத்திஸ்டுக்கு வந்து இதெல்லாம் கிடைக்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியம்.
இப்ப இந்த சிலையை இங்க நிறுவும் போது உங்களுக்கு எவ்வளவு ஆச்சரியமா இருந்துச்சுன்னா, கோவில் கட்டினதே தெரியாது, ஏதோ ஒரு பில்டிங் எழுப்புறாங்கன்னு தெரியும். திடீர்னு இந்த சிலையை இங்க நிறுவும் போது ஆ
சிலையை காட்டிட்டார் அண்ணன், இங்கே வந்து சிலைக்கு பாருங்க காட்டிட்டு அப்புறம் எடுத்துன்னு காட்டினோடனே எல்லாருக்கும் ஆச்சரியம்தான். நாக்பூரில் பெருசாக பார்த்தது, அது கூட இங்கே தான் பார்க்குறோம். எல்லாம் அந்த இடத்துல சின்ன சின்னதாக இருக்கும், நிறைய வச்சுருப்பாங்க. நாக்பூரில் பெரிய பெரிய சிலையாக இருக்கும். அதோட பார்த்தா இங்கே நம்ம தென்னிந்திய புத்த விகார அறக்கட்டளை தான் இருக்குது. அறக்கட்டளை சார்பாக அண்ணன் வந்து தென்னிந்திய புத்தக கண்காட்சி நடக்கலாம் வருஷம் வருஷம். அதில் ரெண்டு வருஷம் ஸ்டால் போட்டு ஒரு இருபத்தி மூணு புக்கு வெளியிட்டிருக்காரு. இருபத்தி மூணு புக்கு வெளியிட்டிருக்காரு. அதுவும் சட்ட போராட்டம் நடத்தி தான். அவங்க வந்து நம்மளை கொடுக்குறதுக்கே த இவங்க வந்து புத்தக கண்காட்சி நடத்துறதுலாம் கேட்குறாங்கன்னு ரொம்ப அவங்க அந்த இவங்களுக்கெல்லாம் கோவம் இருந்தாலும் ரெண்டு ரெண்டு வருஷமாக வந்து சட்ட போராட்டம் நடத்தி ரெண்டு ஸ்டால் வாங்கி புத்தக கண்காட்சி நடத்திட்டு தான் வரோம். திருப்ப இந்த வருஷம் கண்டிப்பாக நாங்கள் நடத்துவோம், அண்ணன் கூட அதை நடத்துவோம்னு ஒரு உறுதியாக இருக்கும்.
புரியுது. இப்ப நிறைய விஷயங்கள் நீங்க பேசுனீங்க. பௌத்தம் அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்குமே அமைதி, அஹிம்சை இதெல்லாம் தான் ஞாபகம் வரும். சாந்தமான புத்தருடைய முகம் தான் ஞாபகத்துக்கு வரும். இப்படி பௌத்த நிறைய வழிபற்றி வழிபாடு செய்து பௌத்தத்தை வந்து பின்பற்றி ஒரு மனிதர் வாழ்ந்திருக்காரு அப்படின்னும் போது அவருடைய இறப்பு அப்படிங்கிறது எவ்வளோ கொடுமையான ஒரு வன்முறையால தான் நடந்திருக்கு அப்படின்னும் போது எப்படி இருக்கு அந்த தருணம் எங்களுக்கு பகிர்ந்துக்க முடியுமா?
இது இப்போல்லாம் இது வந்து இப்போல்லாம் அது வெட்டிட்டு போனாங்க, அது போட்டி அவங்களாம் இருக்கவே இருக்காது. அவங்களாம் அந்த சக்தியே கிடையாது. பத்திரிக்கை சொல்லிட்டு நூறு கோடியில் இவர் த விலை பேசினாங்க. நூறு கோடியை வச்சுக்கிற அளவுக்கு அந்த ரவுடிங்களுக்கோ அந்த இவங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு பெரிய த எங்கள் தலைவர்களுக்கும் கிடையாது. எங்கள் எங்கள் இங்கே எங்கள் மேலே எங்கள் சமூகத்து மேலே அந்த பால்ட்டே போட முடியாது. அவ்வளோ காசு வந்து ஒரு மனிதத்துக்காக செலவு பண்ணுற மாதிரி. இதில் ஏதோ அரசியல் சதி தான் இருக்குது. இது அரசியல் சதி தான், அரசியல் கொலை தான் நான் நான் இன்னும் நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா அவர் கருத்தியல் ரீதியாக அவர் சொல்கிற கருத்துக்கு யாருமே பதில் சொல்ல முடியல. எந்த கருத்து வச்சாலும், உலக கருத்து வச்சாலும், இங்கே இருக்க இங்கே இருக்க கருத்துக்கள் வச்சாலும் எல்லாமே வந்து அம்பேத்கருடைய பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கொள்கையிலே அவங்கள
சாதிய ரீதியா இவர் வந்து இந்த சமூகத்துக்கு மட்டும்தான் பேசினார், இவர் ஒரு சாதிய தலைவர் அப்படின்ற ஒரு முத்திரை அவர் மேல குத்தப்படுதுல்ல.
அவர் எப்பயுமே நான் பார்த்து இருபது வருஷம் பழகிறார், சாதியை பற்றி பேசுறதே கிடையாது. யாருன்னா சொன்னாங்கன்னா அதெல்லாம் விட்டுருண்ணா, அதெல்லாம் ஒன்று என்னண்ணா அதுதான் கேட்பாரு. கட்டி சாதியை இவன் இப்படி இவன் இப்படி பேசுறதே கிடையாது. அண்மையில் கூட அந்த வக்கீலுக்கு சண்டை போட்டாங்கல்ல, அப்போ வந்து கோர்ட்டில் லாஸ்ட்டாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணாங்க. அதே ஜாதியில் தான் இருபது பேருக்கு மேலே, இதில் ஒரு அஞ்சு பேருக்கு எல்லாருக்கும் ஜட்ஜு வந்து ஏற்கனவே பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கட்டிட்டு போங்கன்ட்டார். அவங்க யாருமே கட்ட முடியாது, யாரையும் வரல. அண்ணன் தான் எல்லாரும் கட்டினார். அவங்கள வந்து ஜாதியை பார்த்துருந்தா கட்டிருக்க மாட்டார். இருபது பேருக்கு ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் கட்டினார் கட்டினார் இவங்களுக்கு ஒரு நாலஞ்சு பேர் கட்டினார். இந்த மாதிரி சாதி என்றைக்குமே சாதியாக பார்த்தது பார்க்க முடியாது. சாதியாக பேசுனதில்லை. நண்பர்களாக கேளுங்க, சாதியாக பேசவே மாட்டார்.
கடைசியா என்ன பேசினார் உங்ககிட்ட? கடைசியா அவர்கிட்ட நான் இந்த அவருடைய இறப்புக்கு முன்னாடி இந்த விஷயம் பேசினேன் நான், இதை தான் என்கிட்ட சொன்னாரு அப்படின்னா என்ன சொன்னார்?
அது எங்கள் பையன், அவர் அண்ணன் வந்து அஞ்சாந்தேதி முப்பதாந்தேதி இங்கே ஒரு பர்த்டே கொண்டாடுறாரு. தூத்துக்குடி மாவட்ட தலைவரோட குழந்தை, அவங்க அம்மா இறந்துட்டாரு. குழந்தை ஒரு வயசுக்கு வந்து அது அந்த குழந்தைக்காக அண்ணன் கொண்டாடுறாரு. அப்போ வந்து பேசுகிறார் பையன்கிட்டலாம், அண்ணா குழந்தை பர்த்டே, அவன் பையன் சின்ன பையன் இருக்கான், பத்தாம் மாதம், இங்கேயே கொண்டாடிக்கலாண்ணா அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் நாங்கள் கடைசியாக அன்றைக்கி அவரை கேட்டது. அதான் ஆறு நாளுக்கு முன்னாடி எல்லாரையும் சாப்பிட வைக்கிறாரு, எல்லாரையும் பிரியாணி போடுறாரு. பிரியாணிலாம் வந்து பீஸ், அதாவது அளவெல்லாம் போடாது, அப்படியே தான் போடணும். அது மாதிரி தான் அவர். ஆயிரம் பேர்னாலும் உடனே சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுவார். வேறு எந்த தலைவராலும் முடியாது. பத்தாயிரம் பேர் வேணாலும் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுவார். அதில் வந்து ஜாதி மதங்க எதுவுமே கிடையாது. இங்கே கூட பௌர்ணமிக்கு சாப்பாடு போடுவாங்க, நீங்கள் வந்து பாருங்கள். எல்லாம் இவ இவங்க தான் வாங்குவாங்கன்னா தெரியாது, எல்லாமே இருப்பாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வராங்க, இவங்க வராங்க, நர்ஸ் வராங்க, எல்லாமே அவங்க அவ்வளோ ஹைடெக்கான ஃபுட்டு போடுவார். சாதாரண ஃபுட்லாம் போட மாட்டார். அந்த ஃபுட்டில் காய் இல்லைன்னா கூட கேட்பார், கம்மியாக துட்டு தரீங்களா, ஏன் காய் இல்லைன்னு. அது மாதிரிலாம் நுணுக்கமாக பார்ப்பார். மக்களோட பசியாறு தான் அவர் விருப்பம், மக்களுக்கு கல்வி இதுதான் அவர் சொல்லின்னு வந்தார். படிக்கணும்னா படிக்கணும்னா படிக்க வைக்கணும், படிக்கணும், படிக்க வைக்கணும், அதுதான் சொல்லுவார்.
இந்த இடம் அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு இடம்? எப்பெல்லாம் இங்க வருவார்?
வாரம் வாரம் நாங்கள் வருவார், நாங்கள் வாரம் வழிபடுறோம், அப்படியே பார்த்துனே போவார். வந்து திடீர்னு உட்காருவார், சர்ப்ரைஸாக உட்காருவார். வருவார். நியூ இயருக்கு கண்டிப்பாக இங்கே இருப்பார், பௌர்ணமிக்கு இருப்பார்.
அவருடைய இறப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷாக்கிங்கா இருந்துச்சு?
அதான் சொல்கிறேன், என்னோடய தூக்கத்தை சுத்தமாக தொலைச்சி தூங்க முடியலனால திடீர்னு முழிப்பு வந்தால் அந்த அந்த ரத்த காயம் அதுதான் தெரியுது. அவர் இவ்வளோ இவ்வளோ எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு நிறைய அவரை நம்பி நாங்கள் இந்த ப இந்த கட்சி எங்கேயே கொண்டு போகிறது தான் நினச்சிருந்தோமே. எம்எல்ஏ எம்பி எல்லாருக்கும் எங்களுக்கும் அவனு ஒரு ஆசையாக இருந்தது. இதெல்லாம் எங்களுக்கு ஒரு தடைப்பட்ட மாதிரி இருக்குது. மீண்டும் அவருடைய கொள்கை, அவர் என்ன நினச்சாரோ அதை எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு போன ஆட்கள் இருக்காங்க, தம்பிங்க ரொம்ப இப்போ முதல்ல நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய பேச்சுக்களை வந்து நிறைய பேர் இப்போ யூடியூப்பில் அதிலெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நல்லா பேசுகிறவரா, இவர் யார் பண்ணாங்க, அது மாதிரி தான் இருக்குது. மீண்டும் நாங்கள் எழுவோம், மீண்டும் அந்த கொள்கையை மக்கள்கிட்ட எடுத்து செல்வோம். அவருடைய இறப்புக்கும் நாங்கள் வந்து காரணம் கேட்போம், கேட்டுட்டு தான் இருப்போம்.
இப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து இவர் முன்னாடி ரவுடிசம் கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தாரு, கத்தி எடுத்தவர் கத்தியாலே இறந்துட்டாரு, அதனாலதான் இவருக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்ற ஒரு வாதங்கள் அவதூறுகள்லாம் வருது இல்ல, அவங்களுக்குலாம் என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
இதுதான் சொல்கிறேனே, நான் இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு வருஷமாக பாடுறேன். கத்தி, அதான் கத்தியை பற்றியும் பேசுனதில்லை, ரவுடிங்களை பற்றியும் பேசுனதில்லை, அந்த ஜாதியை பற்றியும் பேசுனதில்லை. அதுங்க அந்த மக்களுக்காக யார் கேள்வி கேட்டாங்களோ அந்த பதிலாக சொல்லுவாங்க. காந்தி கூட மக்களுக்காக தான் போராடினார். அவர் சுட்டு தான் சாவச்சாங்க. அவர் என்ன எப்படின்னா துப்பாக்கி யாருன்னா சுட்டாரா? சுடலையே. சுட்டாரா சொல்லுங்கள். அது மாதிரி ஒரு முஸ்லீம் கேள்வி இது மாதிரி கேள்வி கேட்டு ஒரு அஜிட் பண்ணால் அவங்க வந்து முஸ்லீம் தீவிரவாதியாக பண்ணுவாங்க. கிறிஸ்துவத்திலே இது மாதிரி கிறிஸ்துவத்திலே பேச மாட்டாங்க. யாருன்னா பேசிட்டா அவங்க மிகப்பெரிய இதுவாக பேசுவாங்க. கிறிஸ்துவன்னா எதுவுமே பேசக்கூடாதுன்னாங்க. அதுலேயும் ஒருத்தர் மறுத்து இந்த இந்த கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசுனாரா அவரும் ஒரு குற்றவாளியாக இருக்கார். அது மாதிரி தான் அவரே வந்து இந்த மக்களுக்கு நிறைய பண்ணுறாரு, எல்லா மக்களும் ப பரந்தப்பட்ட மக்களுக்கு போகிறாரு. அந்த ஒரு காரணமாக இருக்கலாம். அவர் ரவுடியாவோ இதுவாக நாங்கள் பார்த்ததே கிடையாது. ஒரு ரவுடிக்கிட்ட போய் யாருன்னா டொனேஷன் கேட்டிருக்காங்களா சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் பார்வையில் சொல்லுங்கள். ஒரு ரவுடிக்கிட்ட போய் டொனேஷன் கேட்பாங்களா? படிக்க காசு கேட்டிருப்பாங்களா? எந்த ரவுடி படிக்க வைப்பான்? என் கூட வாடான்னு பின்னாடி இல்லை, டெய்லியும் வந்து நில்லு காசு தரமா படிக்க வைப்பாங்களா? இவரால் எவ்வளோ பேர் படிக்க வச்சு படித்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் அவரை வந்து அந்த முத்திரையை தயவு செய்து குத்தாதீங்க. அது எங்களுக்கு மனசு வலிக்குது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா ஆரோக்கியம் நேச்சுரலா.